FC 27 வரையும் இருக்குது. நாலு tyre good condition, Apollo tyre போட்டிருக்காங்க, original tyre. Steering box, kilometre மைலேஜ்லாம் பார்த்துக்குங்க எவ்வளோ ஓடி இருக்குன்னு. 72,000 தான் ஓடி இருக்குது. 73 ஆக போகுது. டேஷ்போர்டு, சீட்டு, உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துக்குங்க. இந்த பேபி சீட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ரெக்ஸின்னு, ஒரிஜினல் சீட் கவரு. பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி ஓடவே இல்லை சார். வண்டி நல்லாயிருக்கும், வண்டி நல்லாவே இருக்கும் உங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு.
அப்படியே டோர் மூடு. அப்படியே டோர் மூடு.
சாரி சார், நாலு வீலும் good condition, Apollo original tyre தான் போட்டிருக்காங்க. வண்டி 2012 சார். ஸ்டெப்னி கூட இருக்குது. ஸ்டெப்னி வந்து ஒரிஜினல் டயர் தான் போட்டிருக்காங்க. As it is condition sir. Conditions எதுவும் வந்து உங்களுக்கு பார்கெயின் கிடையாது. ரியல் கண்டிஷனில் தான் உங்களுக்கு எல்லாம் வீடியோ எடுத்து போடுறோம். நல்லா பார்த்துங்க, சைடு லெஃப்ட் சைடு இது
மூடு.
இன்டீரியர் சார்.
ஓகே, இந்த டோர் மூடி.